வணக்கம் அன்பானவர்களே, நாகாவின் எண்ணங்கள் Thoughts of Naga என்ற என்னுடைய சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே எல்லாரும் நல்லா பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. நிறைய வியூஸ் எல்லாம் வருது. ஆனால் வியூஸ் வர்ற அளவுக்கு சப்ஸ்கிரைபர் வரணும். அதனால் நான் உங்கள் எல்லாரையும் வேண்டிக் கொள்வது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக என்னுடைய சேனலை பார்க்கும் பொழுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு கோடானு கோடி நன்றி சொல்ல நான் விழைகிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன சிந்தனை வரி தான். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். நல்ல விஷயங்கள், நல்ல அதாவது சந்தோஷம் தரும் விஷயங்கள் நம்ம வீட்டில் நடக்கும். இல்லை நல்ல ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்த ஒரு காரியம் நடந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த சந்தோஷத்தை நம்ம எவ்வளவு நேரம் நிலைநிறுத்தி வச்சுருப்போம்? ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவ்வளோதான் இருக்கும். அதுக்கப்புறம் அது கடந்து போயிடும். இப்படி சந்தோஷமும் நல்ல விஷயங்களும் நம்மளை வந்து சீக்கிரம் கடந்து போயிடுது. ஆனால் நம்ம மனசை அதை தொலைக்கிற வருத்தமான விஷயங்கள், துயரமான தீய மற்றும் கெட்டவையாக நடந்ததாக இருந்தது வச்சுக்கோங்களேன், அது என்னமோ நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம எப்போ நினச்சாலும் நீண்ட நேரம் அதை நம்ம வந்து சுற்றி சுற்றி வர்ற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். உணர்ந்திருக்கீங்களா? பொதுவாக எடுத்துக்கோங்களேன், சில பேர் நிறைய பேர் நம்மளுக்கு வாழ்த்துக்களும் ஆசிகளும் கூறுவது வழக்கம். அதெல்லாம் நம்ம மறந்துடுவோம். ஆனால் அவங்க ஏதேனும் ஒரு சொல் சொல்லிட்டாங்க, நம்ம மனசை உறுத்துற மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு சொல் நம்மளை எவ்வளோ தூரம் பாதிக்குது. இந்த சொல்லுக்கு அப்படி ஒரு மகிமை இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் பெரியவங்க எப்போவுமே நல்ல விஷயங்களுக்கு நல்ல ஆசிகளையும் நல்ல வாழ்த்துக்களையும் நல்ல எண்ணங்களையும் பரப்புங்க பரப்புங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நன்மை வந்து வரும்போது தீமை அழியும் அப்படிங்கிறது நம்ம புராணங்களில் படிச்சிருந்தாலும், ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கும்போது சில விஷயங்கள் நம்ம விட்டு மாறாமல், அதாவது இந்த தீயவையோ இல்லை நம்ம கெட்ட விஷயங்களோ நடந்துச்சுன்னா அது அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து ஒருத்தர் பேச ஆரம்பித்தோன்னா நிறைய பேர் அதை சுற்றி சுற்றி அதை பற்றியே பேசுவோம். ஸோ அது வந்து நீண்ட நேரம் பேசுகிற மாதிரி இருக்கும். அதே சமயம் ஆறாத வடுக்களாய் கூட அது அமைஞ்சு விடுறது உண்டு. ஸோ வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தெளிவை கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய எண்ணத்தில் தோன்றியதை நான் சொன்னேன். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி நடந்திருக்கா நிஜமா அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆமாம் அப்படின்ற மாதிரி ஒரு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் அதாவது நன்றி சொல்வது நன்றி சொல்வது சொல்லிகிட்டே இருந்தோமா சொல்லிகிட்டே இருக்கணும் தான் எனக்கும் தோணுது. அதனால் நீங்கள் அந்த நன்றியை ஏற்றுக்கிற மாதிரி நீங்கள் செய்யணும். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதுதான் என்னுடைய நன்றியுடைய மிகப்பெரிய அடையாளம் அதுதான். ஸோ நீங்கள் நல்ல எண்ணங்களை, நல்ல வாழ்த்துக்களை, நல்ல சொற்களை கூறணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். நன்றியுடன் நாகா.